ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கம்பெனி நேம் என்னன்னு பாருங்கள், Honda Motors manufacturing company. So இங்கே தான் வந்து வாண்டட் இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது நோட் பண்ணிக்கோங்க. சிஎன்சி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ப்ரொடக்ஷன் செக்கிங்க்கு வாண்டட் இருக்குது, மெட்டீரியல் ஹேண்ட்லருக்கு வாண்டட் இருக்குது, டீம் லீடருக்குமே வாண்டட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எந்த ஏஜ்லேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 18 வயதுலேருந்து 39 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னா மினிமம் கல்வி தகுதி 8th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். 10th, 12th, diploma, ITI, degree என்ன முடிச்சிருந்தாலும் இவங்க கிட்ட உங்களுக்கு நிறைய ஜாப் இருக்கு. ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஒர்க் லொக்கேஷன் பாருங்க. பெங்களூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சென்னை, ஹொசூர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. 22,000லேருந்து 25,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. அவங்க சைடில் வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு நோட் பண்ணிக்கோங்க. பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, இயர்லி போனஸ் இருக்குது, ஜாயினிங் போனஸ் ரெண்டுமே 1000 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஃப்ரீ கிடையாது, பட் அவங்க சைடில் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து போய் ஒர்க் பண்ண போகிறீங்க, நம்ம எங்கே போய் ஸ்டே பண்ணுறது, என்ன ஃபுட்டுக்கு அரேஞ்ச் அந்த மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்ல. கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு அந்த கவலையை தீர்த்துடுறாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லை, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் லோக்கல்லே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு அவங்க உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டியுமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மேடம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதிகான்னு கொடுத்துருக்காங்க. 9538227991 சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.